இறைவனுக்கு நன்றி. New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. சந்திரபாபு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. ஒன்றுமே தெரியலை உலகத்தில் அப்படிங்குமாரு. அதே சமயத்தில் வந்து பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய் அப்படின்பாரு. அது அந்த பாடல் சந்திரபாபுக்கு பொருந்தியதோ இல்லையோ, அது ஆச்சி மனோரமாவுக்கு பொருந்தியது. ஏன்னா ஒரு பெரிய ஃபேமிலியில் தான் பிறந்தாங்க, ஒரு பெரிய குடும்பத்தில் தான் பிறந்தாங்க. பிறந்த கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க வந்து சித்தியுடைய கொடுமையால் அவங்க வந்து வெளியே துரத்தப்பட்டாங்க. அதுக்கு பிறகு காதலிச்சு அதுலேயும் வந்து ஒரு தோல்வி அடைஞ்சு அதை ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு காதலுங்கிற பக்கமே போகாமல் தன்னுடைய வாழ்க்கையாச்சு, தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய அம்மாவை ஒரு கண்ணும் கருத்துமாக வளரணும், இந்த கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் போகணுங்கிற ஒரே நோக்கத்தோடு ஒரு எப்படி குதிரைக்கு அந்த லகாம் போடணுமோ அந்த மாதிரி அவங்க சினிமாக்குள்ளேயே நாடகத்துக்குள்ளேயும் தன்னை வந்து ஐக்கியப்படுத்திட்டு அவர் மிகப்பெரிய அளவில் போயிட்டு கிண்ண சாதனை படிக்கிற அளவுக்கு ஆச்சி மனோரமா ஒரு சாதனை பண்ணாங்க. அவங்களுடைய பையன்தான் சமீபத்தில் மறைந்த பூபதி. அது எல்லோருக்கும் சமீபத்தில் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து சில நல்ல நல்ல படங்களையும் நடிச்சிருக்காரு, ஏறக்குறைய நிறைய நாடகங்களையும் நடிச்சிருக்கார். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு பன்முக திறமை கொண்ட ஒரு நல்ல அம்மா மாதிரி அவருக்கு ஒரு நல்ல திறமை உள்ள பையன்தான். அம்மாவுக்கு எப்படி பாட தெரியும், நடிக்க தெரியும், சில நல்லா மிமிக்ரி பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுமா, அந்த மாதிரி இவருக்கும் பன்முக ஆற்றல் உண்டு. நல்லா பாடுவார். நிறைய பாடல், சில பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. ஏறக்குறைய ஒரு நிறைய நாடகங்களை நடிச்சிருக்காரு. 20க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்கார். அவர் நடித்த படங்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணல் கயிறுப்பவர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விசு இவருக்கு ஒரு ஃப்ரெண்டாக வந்திருப்பார். எஸ்வி சேகருக்கு ஃப்ரெண்டாக வரும்போது ஒரு அது அவருடைய ஒரு உணர்வை காட்டுவதற்கு ஒரு அதாவது அந்த சபரிமலைக்கு மாலை போட்டு அந்த பெண்ணை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு ஒரு சீனில் வந்து அது மிகப்பெரிய அளவில் அந்த சீன் பேசப்பட்டது. அதே மாதிரி குடும்பம் ஒரு கதம்பம் விசு சாருடைய படம், அதுலேயே வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அவர் பண்ண கேரக்டர் இப்போ ஒரு 20 படங்கள் தான் பண்ணியிருந்தாலும் கூட ஒரு நல்ல கேரக்டராக பண்ணார். அதே சமயத்தில் அவங்க அம்மாவே வந்து இவரை ஹீரோவை வச்சு ஒரு படம் தயாரித்தாங்க. ஆனாலும் கூட அந்த படம் வந்து பெரிய அளவில் போகல. சில நேரங்களில் வந்து வாரிசு நடிகர்கள் வந்து பெரிய அளவில் போகிறது உண்டு. அது போகிறதுக்கான டேலண்ட் அமையணும், அதே சமயம் அதுக்கான சரியான டைரக்டர் அமையணும், சரியான கதாபாத்திரங்கள் அமையணும். எல்லோருக்கும் அப்படி உடனே அமையாது. உதாரணமாக சொல்லணும்னா சிவகுமார் சாருடைய சூர்யா அவர் வந்தார். அவர் நடிக்க ஆரம்பிக்கும்போது ஆரம்ப கால படங்கள் அவர் மிகப்பெரிய அளவில் அவரை பற்றி பேசப்படலை. அவருக்கும் ரொம்ப ஷை டைப் அவர். அவரும் அந்த சினிமாவுக்குள்ளே அவர் தன்னை வந்து அதில் ஈடுபடுத்திக்கிட்டாலும் கூட அந்த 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 அளவுக்கு அவரால் பிரகாசிக்க முடியல. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மௌனம் பேசியது, அப்புறம் பாலாவுடைய இவருடைய டைரக்ஷனில் போகும்போது தான் அவர் வேற ஒரு ஸ்டைலில் வேற ஒரு பரிமாணத்தில் வர்றார். இந்த மாதிரி ஒரு டைரக்டர்கள் அமையணும், சரியான கதாபாத்திரம் அமையும் போது தான் அவங்க வந்து பெரிய அளவில் பேசப்படுவாங்க. இவர் வந்து நல்லா படிச்சிருந்தார். ஏன்னா ஒரு மனோரமா ஆச்சி வந்து தன்னுடைய மகனை வந்து ரொம்ப ரொம்ப பாசமாக ரொம்ப நேசமாக ஒரு கண்ணும் கருத்துமாக கண்ணை இமை போல் பார்த்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பையன் மேலே அவ்வளோ அன்பாக இருந்தாங்க. பையனை படிக்க வச்சாங்க. படிக்கிற காலத்திலே வந்து ஒரு இவருக்குள்ளே அந்த ஜீன் இருக்குல்ல, ட்ராமா நாடகம் அது இதுன்னு ஸ்கூல் டேஸில் நிறைய விருதுகள் பரிசுகள்லாம் வாங்கியிருக்கார். பாட்டு போட்டியாக கூப்பிடு, டான்ஸாக போயிடுவார், ட்ராமாவாக அது இந்த மாதிரி நிறைய கலந்து கட்டி அதுலேயும் இது பண்ணியிருக்கார். அப்புறம் காலேஜில் படிக்க ஆரம்பிக்கும் போது தான் ஒரு பெண்ணை காதலிச்சார். அந்த பெண் யாருன்னா ஒரு மாற்று, அதாவது இந்த இதயம் பேசுகிறது மணியன் சாருடைய அந்த குடும்பத்தை சார்ந்த அவங்க உறவினர் நினைக்கிறேன். அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தான் காதலிச்சார். அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. ஆனாலும் கூட இந்த விஷயம் வந்து ஆச்சிக்கிட்ட சொல்லும்போது ஆச்சி வந்து இந்த காதல் தேவையாப்பா, காதல்லாம் தேவையில்லை அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே அவங்க சூடுபட்டாங்க. மனோரமா ஆச்சி வந்து காதலித்து அவருடைய கணவரால் குழந்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து கொஞ்ச காலத்தில் வந்து கணவர் வந்து வேறொரு பெண்ணோடு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விப்படுறோம். அந்த அளவுக்கு அவங்க காதலால் பாதிக்கப்பட்டவங்க. அதனால் வந்து பையனும் வந்து காதல் வேண்டாம் தம்பி, காதல் வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை அம்மா நான் அவரே காதலிக்கிறேன்னு சொன்ன பிறகு இவங்க வந்து இறங்கி போயிட்டு அவங்க வந்து பேசி கீசி ஒரு வழியாக அமர்க்களமாக அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அந்த கல்யாணம் சிறப்பாக நடந்தது. ரெண்டு காதல் ஜோடியும் வாழ ஆரம்பித்தாங்க. குறிப்பிட்ட ஒரு 3 மாதமும் 6 மாதமும் தான் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தா அவங்களுக்குள்ளே என்ன நடந்தது தெரில. ஏன்னா அவர் காதலிச்ச பொண்ணு ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், இவரோ முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த ஜாதி அந்த இதெல்லாம் அவங்களுக்குள்ளே வந்துச்சா, எந்த வன்மம் வந்துச்சு அல்லது எந்த எதற்காக பிரிஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு 3 மாதமும் 6 மாதத்துக்குள்ளே வந்து அவங்க இவர் காதலித்த பெண் வீட்டை விட்டு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு இவங்களும் வந்து அவங்க வருவாங்க வருவாங்க இவங்களும் காத்திருந்தார். ஒரு 5 வருஷம் வரைக்கும் காத்திருந்து கூட அதுக்கு பிறகு அங்கேருந்து வந்தது விவாகரத்து நோட்டீஸ் தான். இந்த விவாகரத்து நோட்டீஸ் வந்த பிறகு ரொம்ப உடஞ்சி போயிட்டார். அந்த சமயத்தில் தான் அவர் வந்து தன்னை தேத்திக்க வந்து தேவதாஸ் மாதிரி குடிப்பாங்களா அந்த மாதிரி தன்னை ஒரு குடியின் பக்கம் கொண்டு போனார். ஆனாலும் கூட அவர் அம்மா வந்து அவரை ஆற்றுப்படுத்தி இது பண்ணி, இல்லைப்பா நீ இப்போ படங்களை நினைவுபடுத்தி நீ படிக்க நம்ம வெவ்வேறு களங்கள் இருக்குது, நீ வந்து பாட்டு பாடு, இது பண்ணு, உனக்கு என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு அவங்க வந்து அவரை ஆற்றுப்படுத்தி அதை கொஞ்சம் இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் கொஞ்சம் அப்படியே அந்த குடியங்கிற விட்டுட்டு லேசாக அதை குறைச்சிட்டார். குறைச்சிட்டு அப்புறம் சபரிமலைக்கு மாலை போட்டு இது போட்டு தன்னை குறைச்சிட்டு மறுபடியும் தொழிலில் கொஞ்சம் கவனம் ஆரம்பித்தார். ஏன்னா இவர் சம்பாரித்து கொடுத்து தான் ஆட்சியை வைக்கணும் இல்லை, ஆட்சி சம்பாரித்த காசே இவருக்கு போகிறோம். ஆனாலும் கூட அவர் சும்மா இருந்தால் சில விஷயங்கள் கெட்ட புத்திகள் வரும், சில நினைவுகள் வரும். அப்படிங்கிறனால இல்லாமல் அவரும் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொழில் பண்ணலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனாலும் கூட அதுக்கு பிறகு அவர் சொந்தத்திலே ஒரு பெண் பார்த்து இவரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ஓரளவு கொஞ்சம் மாறியது. அந்த அதாவது ஆட்சி வந்து இவரை வந்து ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. அவர் இவர் ஆக்டர் ஆனார், அப்புறம் பாடகர் ஆனார், இப்படி வெவ்வேறு களத்துக்கு போயிட்டார். ஆனால் ஆட்சி நினைத்த மாதிரியே அவருடைய பேரன் டாக்டர் ஆகிட்டார். அது ஒரு சந்தோஷமான விஷயம். அவருடைய பேத்திகள் இவங்க எல்லாமே கொஞ்சம் நல்ல இதாகிட்டு இவரே ஒரு தன்னுடைய பேரன் பேத்திகள் அடுத்த ஜெனரேஷன் பார்த்துட்டு தான் இவர் வந்து இந்த வாழ்வின் முடிவுகள் போனது. ஏறக்குறைய 70 வயசில் தான் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனது. அது கடைசி காலகட்டங்களில் அவருக்கு வந்து அந்த நம்ம ஒரு நடிப்பின் மீது இருந்த ஈர்ப்பு, தனக்கு சரியான பட வாய்ப்புகள் வரவில்லைங்கிற ஒரு இது. எவ்வளோதான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஆட்சியுடைய மனோரமா அவருடைய மகனாக இருந்தாலும் கூட முதல் படம் 2 படம் தான் இந்த மாதிரி அந்த வாரிசுன்னு கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு உங்கள் திறமை என்ன இருக்குங்கன்னு பார்த்து தான் படங்களே வரும். இவருக்கு அந்த மாதிரி அமையலை. வந்ததெல்லாமே வில்லனாக வந்தது, கெஸ்ட் ரோலாக வந்தது. இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு பெரிய நடிகையுடைய மகன் வந்து வெளியே இது பண்ண முடியலை. இந்த வருத்தங்கள் வழியெல்லாம் அவருக்குள்ளே இருந்தது. அந்த காதல் கொடுத்த வழி இதெல்லாமே அந்த இருக்கும்போது அவருக்குள்ளே அந்த அப்பப்போ குடிக்க ஆரம்பித்து தான் அது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இதானது. மறுபடியும் போய் அதுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாமல் படுத்து மறுபடியும் போயிட்டு ஏறக்குறைய வந்து உங்களுக்கு தன்னை அவரை வந்து நல்ல ஒரு நல்லா ஆகிட்டு மறுபடியும் வந்தார். அதுக்கு பிறகு ஆட்சியுடைய மரணம் மிகப்பெரிய அளவில் அவரை பாதித்தது. ஏன்னா அவருக்கு இருந்த மிகப்பெரிய சப்போர்ட் அம்மா. சின்ன வயசுலேருந்து அம்மா மேலே மிகப்பெரிய பாசம். என்னென்னா அம்மாவை ஒரு சமயம் வந்து அவருடைய சக நடிகை ஒருத்தர் வந்து எப்போவுமே அம்மாவுடைய சீனியர் அவங்க, வாடி மனோரமான்னு சொல்லி, என்ன என் அம்மா, என் அம்மா வாடின்னு சொல்கிற 4 வயசு பையன் அவர், என்ன வாடின்னு சொல்கிறார் அப்படின்னு அவங்ககிட்ட போய் சண்டை போட்டார். அந்த அளவுக்கு அம்மா மேலே பாசம். அதே மாதிரி ஒரு நாடகத்தில் நடிக்கும்போது இவர் பார்வையாளர், சின்ன பையன் தானே, பார்வையாளர் உட்காந்துருக்காரு. அந்த நாடகத்தில் நடிக்கும்போது இந்த வில்லன் வந்து ஓங்கி வந்து ஒரு அரைகிற மாதிரி அரைஞ்சிருக்கான். அவ்வளோதான், மேடையில் ஏறி அந்த வில்லனே போய் அடிக்க போயிட்டார். அடிச்சிட்டா சின்ன பையன். அப்புறம் வந்து இல்லை இல்லை அவன் பாசத்தில் அப்படி பண்ணுறான், தப்பாக நினச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவனை போய், இல்லை தம்பி இது நாடகம், சும்மா அடிக்கிற மாதிரி தான், நிஜமாக அடிக்க மாட்டோம்னு சொன்ன பிறகு எங்கள் அம்மாவை அடிச்சு அவ்வளோதான். எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தினீங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு அம்மா மேலே ஒரு பாசம். அதே மாதிரி அவங்க ஆட்சிக்கும் இருந்தது. அதனால தான் வந்து அந்த பாசத்தோடு இருந்த ஒரு நல்ல மகன் அந்த தனக்கு பாசத்தோடு வளர்த்த அந்த அம்மா இழப்பு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த பாதிப்புகள் எல்லாமே அவரை வந்து மறுபடியும் கொஞ்சம் குடிக்குள்ளே போக வர அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு இப்போது ஹாஸ்பிட்டலில் சமீபத்தில் போகும்போது 70 வயசுக்கு பிறகு அவர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் ஏறக்குறைய அவருடைய உடல் வந்து, அதாவது அம்மாவை சந்திக்க கிளம்பி போயிட்டார் அப்படி தான் சொல்லணும். ஆச்சி அம்மாவை சந்திக்க அவர் கிளம்பி போயிட்டார்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஏறக்குறைய வந்து ஒரு வெளியே வந்து வீட்டுக்குள்ளே தான் எது இருந்தாலும் நடந்திருக்கு. அவர் வெளியே வந்து கெட்டவர் அப்படி இப்படின்னு எந்த பேரும் எடுத்துக்கல. மனோரமாவுடைய பேர் காப்பாற்றுற மாதிரி ஒரு நல்ல பையனாக நடந்துட்டார். அது வரைக்கும் ஒரு ஆட்சிக்கும் ஒரு பெருமையான விஷயம். இவருக்கும் அந்த பூபதின்னு பேர் வச்சது அவங்க பாட்டி தான். ஏன்னா இவருக்கு மனோரமா ஆட்சிக்கு முதல்ல ஒரு குழந்தை பிறந்து அது இறந்து போச்சு. இது அடுத்த குழந்தையாவது தங்கணும் அப்படின்னால தன்னுடைய குலதெய்வத்துடைய பேராக வந்து பூபதின்னு வச்சாங்க. அதனால் வந்து அவருக்கு அந்த பாட்டி மேலே அவ்வளோ பாட்டி மேலேயும் பயங்கர பாசம். பாட்டியும் அம்மா வந்து இவர் தாங்க தாங்கி, அதாவது மனோரமா ஆட்சி வந்து கை குழந்தையாக இருக்கும்போது அவங்க அம்மா வெளியே வர்றாங்க அந்த புருஷனை விட்டு. அப்படி வந்து இது அவங்க வந்து இவங்க வந்து கல்யாணம் ஆகிட்டு அதே மாதிரி அவங்க காதலிக்கும் போது மனோரமா ஆட்சி காதலிக்கும் போது வேண்டாண்டி அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. வேண்டாம் அந்த காதல்லாம் வேண்டாம், நீ பொழப்ப பாருன்னு. இல்லை, அது அந்த நேரத்தில் இளமை வேகம், காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் அவங்க வந்து அவருடைய கணவர் வெளியே போக வேறொரு பெண்ணோடு போக இவங்க கை குழந்தையோடு இவங்க அந்த கை குழந்தையோடு வந்தாங்க. அவங்க அம்மா எப்படி கை குழந்தையோடு வெளியே வந்தாங்களோ அதே மாதிரி அவங்க ஆட்சியுடைய வாழ்க்கையிலும் கை குழந்தையோடு வரக்கூடிய ஒரு துர்பாக்கியம் அது யாருக்கும் எல்லோருக்கும் ஏற்படக்கூடாது. சரி, அவங்களுக்கு எழுதி வைத்தது அப்படி, அதை வைத்து தான் அவங்க அதுக்கு பிறகு அவனுடைய ஃபைட் பண்ணி இந்த உலகத்தோடு போராடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றாங்க. தன்னுடைய மகனும் அதே போல் ஒரு வெற்றியாளனாக வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனாலும் சிற்சில இடங்களில் அவர் கொஞ்சம் அந்த வெற்றியை தவற விட்டு விட்டார். அல்லது கை நழுவி போய்விட்டதா அல்லது அவருக்கு எழுதி வைத்தது அவ்வளவுதானா என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட ஒரு நல்ல அம்மாவின் நல்ல பிள்ளையாக இருந்தார். அதுவரையில் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் பிரார்த்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.